அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். வாழ்க்கையில் மாற்ற முடியாத விதிகளை கூட மாற்றக்கூடிய பிரபஞ்ச விதிகள் உள்ளன. அவை வெற்றிக்கான விதிகள். அவற்றை பின்பற்றும் யாராலும் வெற்றி பெற முடியும். அவர் படித்தவரா, படிக்காதவரா, ஏழையா, பணக்காரரா, முகம் தெரியாத அந்நியரா, ஆரோக்கியமானவரா, நோயாளியா, ஆணா, பெண்ணா, திருநங்கையா என்பதெல்லாம் ஒரு பிரச்சனையே அல்ல. 3 வயது வரை மேதை ஐன்ஸ்டீனுக்கு பேச்சே வரவில்லை. 12 வயது வரை தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு படிப்பு வரவில்லை. அதோடு அவர் காது கேளாதவராகவும் இருந்திருக்கிறார். சிம்பனி இசையை உலகில் பிரபலப்படுத்தி புகழ்பெற்ற 5ஆம் மற்றும் 9ஆம் சிம்பனியை கொடுத்த பீத்தோவனுக்கு காது கேட்காது. அமெரிக்காவின் ஜனாதிபதியாக 4 முறை இருந்த பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் போலியோ நோயால் அவதிப்பட்டார். 1921இல் போலியோவால் பாதிக்கப்பட்ட அவரது உடல் இடுப்புக்கு கீழே செத்துப்போனது. வாழ்நாள் முழுவதும் அந்த பிரச்சனையோடு தான் அவர் வாழ்ந்தார். ஆனாலும் 1933 முதல் 1945 வரை அவர் இருக்கும் வரை ஜனாதிபதியாகவே இருந்தார். நமக்கு வாழ்க்கையில் எது தேவையோ அது நம்மை நோக்கி இழுக்கும் சக்தி நம்மிடம்தான் உள்ளது. இதை நான் சொல்லவில்லை, சமீபத்திய விஞ்ஞானம் சொல்கின்றது. ஆச்சரியமாக இருக்கிறதா? ஆச்சரியம்தான், ஆனால் உண்மையும் கூட. Truth is stranger than fiction என்று சொல்வார்கள். கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அப்படித்தான் இதுவும். பணம் அதிகமாக சம்பாதிக்க வேண்டுமென்று நீங்கள் விரும்பினால் பணம் செலவு செய்யும் போதெல்லாம் அதோடு பேசுங்கள். நான் அடிக்கடி என்னுடைய தியான வகுப்புகளில் இதை சொல்வேன். அது எப்படி பணத்தோடு பேசுவது என்று கேட்பார்கள். இப்போ போயிட்டு சீக்கிரமாக நிறைய திரும்பி வா என்று அதற்கு உத்தரவு கொடுங்கள் என்று சொல்வேன். நீங்கள் எப்பொழுதும் செலவு செய்யும் பொழுது அதை நேசித்து நீ சென்று பன்மடங்காக பெருகி என்னுடன் திரும்பி வா என்று கூறி பாருங்கள். நீங்கள் வேறு, பணம் வேறு அல்ல. நீங்களும் பணமும் ஒரே பொருளால் ஆக்கப்பட்டவர்கள். ஆமாம், இன்றைய விஞ்ஞானம் அதைத்தான் உறுதிப்படுத்துகிறது. எப்படி? ரொம்ப சிம்பிள். நாம் எதால் ஆகப்பட்டிருக்கின்றோம்? உயிரணுக்களால். ஆங்கிலம் அதை செல் என்றும் ஆட்டம் என்றும் சொல்கின்றது. மனிதனாக இருந்தால் செல் என்றும் மற்றவையாக இருந்தால் ஆட்டம் என்றும் சொல்கின்றோம். ஆனால் இரண்டுக்கும் உள்ளேயும் உள்ள சமாச்சாரங்கள் ஒன்றேதான்.
அணுவும் ஆற்றலின் குட்டி வடிவம்தான். அப்படியானால் அணுக்களால் ஆக்கப்பட்ட இந்த வானம், பூமி, கடல், ஆறு, மலைகள், மரங்கள் இவையெல்லாம் இவையும் ஆற்றலின் வடிவங்களே. அப்படியானால் பணமும் ஆற்றலின் இன்னொரு வடிவமே. உயிரணுக்களால் செய்யப்பட்ட மனிதன் ஆற்றலின் உச்சக்கட்ட வடிவம் மனிதன்தான். ஆக எல்லாமே ஆற்றல்தான். எது வேண்டுமோ அதை நம்மை நோக்கி இழுக்கலாம். ஏனெனில் நாம் தான் அது, அதுதான் நாம். புரிகிறதா? ஒவ்வொரு விஷயங்களையும் மனிதன் நல்லதாக இருக்கட்டும், தீயதாக இருக்கட்டும், அனைத்தையும் மனிதன்தான் கவர்ந்து இழுக்கின்றான். ஆகவே நல்ல எண்ணங்களையும் உங்களுக்கு வேண்டிய அனைத்தையும் நீங்களே கவர்கிறீர்கள். ஆகவே செய்வதை எதை வேண்டுமானால் மனதில் ஆழ்ந்து ஆலோசித்து அதை நிர்ணயித்து அதை பற்றியான கனவு கண்டு அதையே உங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று சதா சர்வகாலம் அதை பற்றிய சிந்தனை செய்து கொண்டிருப்பேயானால் 100% அது உங்களை நோக்கி வரும். ஆகவே ஒவ்வொன்றும் உங்களை நோக்கி வருவதற்கு நீங்கள்தான் காரணம் என்பதை உணருங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.